கண்டிப்பா வராமல் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு லைவ் வந்து இருப்பாங்க. எந்த லைவும் வரவில்லை. தெரியலையே பிரகாஷ் என்னன்னு. ஒருவேளை நம்ம சேனலே போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வராமல் இருக்காங்களா என்னமோ, அதுவும் தெரியல. அவங்க ஃபோன் நம்பர் யாருக்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி பார்த்தா தெரியும். இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கிட்ட யாருக்கிட்டயாச்சும் ஃபோன் நம்பர் இருக்கும். ஆனால் அது யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியல. பிரகாஷ், இதுதான் எங்களுடைய நெல். தெரியுதா வீடியோவில்? நெல்லிக்காய் பாருங்க, எவ்வளோ நெல்லிக்காய் வச்சிருக்கு. என்ன பூ அது? அழகு பூ பிரகாஷ். இந்த நெல்லி செடி வச்சு இப்போ ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். நெல்லிக்காய் வச்சிருச்சு. ஆனால் இன்னும் சாத்துக்குடி பழம் வந்து இன்னும் வைக்கல. செம்பருத்தி.
அந்த செடி பேர் என்னன்னு எனக்கு தெரியல. தெரியுது அந்த செடி பேர் என்னன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் அது அழகு செடி, அவ்வளோதான். அது பேர் எனக்கு தெரியும். இந்த மரம் தான் இன்னும் காய் வைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு வைக்கும்னு தெரியல. இன்னும் ஒரே சின்ன பிஞ்சு கூட வைக்கல. யாரோ லைக் மட்டும் போட்டு விட்டு போயிட்டாங்கப்பா. ஐ பூ வச்சுக்கிச்சி, சந்தோஷம். இன்னும் பூவை வைக்கலன்னு நினச்சேன், இன்னுமே காய் வச்சிரும். எவ்வளோ அழகா வெள்ளையா பூ வச்சிருக்குவா, சூப்பர். நெல்லிக்காய் சூப்பர். சாத்துக்குடி செடி பூ வச்சுக்கிச்சி. இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். என்னடா ஒரே பிஞ்சு கூட வைக்கலையேன்னு நினச்சேன். பிஞ்சு வைக்கும் இந்த வருஷம் வந்து 2025ல் காய் அறுத்துடலாம். முள்ளு இல்லா சாத்துக்குடி.